ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள கார்டன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழை மரம், செடி கொடி, அப்படியே நம்ம வீட்டை சுற்றின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மரமாக தான் இருக்கும். நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று சூப்பராக. அந்த பாருங்க வாழை மரம் தாறு வேறு விட்டுருக்கு, ஒரு தாறு. 1 2 3 தென்னை மரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மரம், அது என்ன அரச மரம், அரச மரம் அது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள், ஒரே புல், தென்னை மரம். இது முருங்கை மரம், நீட்டாக பெருசாக இருக்கு பாருங்க முருங்கை மரம். இதுதான் நம்ம வீடு. வீடு அவ்வளோவா காட்டலனா இது ஃப்ரண்ட் போர்ஷன் தான் வீடு. கிரில் போட்டு மேலே மாடி. முருங்கை மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய முருங்கை மரம், மெல்லிசாக எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில் ஜில்லுன்னு தான் இருக்கும். ஏசி, ப்ளூ ஸ்டார் ஏசி வச்சுருக்கோம் நம்ம ரூமில். இது பார்த்திங்கன்னா நம்ம வயல். ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன். பம்பு செட்டோட வயல்வெளி பச்சை பசேர்னு அந்த நெல் நாற்றோட போட்டிருப்பேன், நடவு நட்ட பயிரோட. பாருங்கள் எத்தனை ஏக்கரை பாருங்கள். முதல்லலாம் ஆட்கள் நடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் மிஷின் நடவாயிடுச்சு. இதெல்லாம் மிஷின் நடவு தான் பாருங்கள். கிட்டத்தட்ட கண்ணு கெட்டின தூரம் வரையும் ஒரே பச்சை பசேர்னு நெல் விவசாயம் தான். நம்ம kumbakonam Thanjavur மாவட்டம்னாலே ஃபுல்லாக முக்கால்வாசி நெல் தான். அதுலேயும் நம்ம kumbakonam பக்கத்தில் கொரநாட்டு கருப்பூர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வரப்பு. இந்த வரப்பில் தான் நடந்து போகிறேன். எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போனேன். எல்லாம் அந்த கூமாப்பட்டியை பாருங்கள் அப்படிம்பாங்களே, கூமாப்பட்டியை விடுங்க, இதை பாருங்கள். கூமாப்பட்டியோட 4 மடங்கு நம்ம ஊர் கொரநாட்டு கருப்பூர். அந்த வாய்க்கா பாசனம் இருக்குது, வரப்பு பாசனம். இந்த பாருங்க, இது வந்து பூங்கா. முடிச்சுட்டு அன்றைக்கி பூங்காவுக்கு போனோம் ஈவினிங்கு. குழந்தைங்க எல்லாம் விளாடணுன்னு சொன்னாங்க. சர்க்கஸ் ஊஞ்சல். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா kumbakonam city உள்ளே நடுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோட்டு அந்த சிட்டி உள்ள நடுவில் எவ்வளோ பெரிய பார்க்கு. பார்க்கு உள்ளே பெரிய குளம் அது. கிட்டத்தட்ட எல்லாமே வச்சுருக்காங்க அந்த பார்க்கில். பேர் பச்சையப்பன் பார்க்கு. இவருங்க பெரியவருங்க, சிறியவங்க, வாக்கிங் போகிறவங்க, இளைஞர்கள் எல்லாம் வருவாங்க. இதாங்க இதான் குளம். கிட்டத்தட்ட ஒரு நல்ல பெரிய குளம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக ஒரே மேலே பாசியாக நிற்கிது.
கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். அப்பா, அடிக்கடி ஊர்லேருந்து வந்தால் அந்த பார்க்கில் வந்து தான் விளையாடுறது. நல்லா சேஃப்டியாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு எதுவும் பார்த்து இல்லாமல், பெரியவங்க யாரும் விழுந்துடாமல் ஃபுல்லாக குளத்தை சுற்றி நல்லா பேரிகேடு ஸ்டீலில் போட்டு குழந்தைங்க உள்ளே போகிற முடியாத அளவுக்கு வச்சுட்டாங்க, செப்பரேட்.